ஹேய், எங்கடி வெளியே போகிற? கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்கோம், இந்த நேரத்தில் தனியாக வெளியே போறியா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா பார்த்துக்கலாம், உள்ளே போ. ஏய் ஏய் ஏய், இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆன புதுசில் தனியாக போறியா? எங்கே போகணுன்னாலும் உன் ஹஸ்பண்டோட சேர்ந்து நீ போனால் போதும், உள்ளே போ. ஐயோ ஐயோ, வாயும் வயிறுமா இருக்கும்போது தனியாக வெளியே போறியா? எல்லாம் குழந்தையெல்லாம் பெற்று நல்லபடியாக ஆனதுக்கப்புறம் வெளியே போய்க்கலாம். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா உடனே நீ ஃப்ரீ ஆயிருவியா? அவங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ண வைக்கணும், அவங்கள நல்லா படிப்பை பார்த்துக்கணும், எல்லாம் பண்ணணும். ஸோ அவங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், உள்ளே போ. பிள்ளைங்க ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு போன உடனே நீ ஊர் சுற்றலாம்னு நினைக்கிறியா? அதெல்லாம் முடியாது. குழந்தைங்கள நல்லபடியாக கொஞ்சம் கவனமாக பார்த்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, அவங்க வாழ்க்கை இப்போ தான் தொடங்குது, உள்ளே போனே. அப்புறம் பையன் காலேஜ் முடிச்சிட்டானா, இனிமே அவனுக்கு நல்ல ஒரு கரியர், பொண்ணு பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணும்ல. நீ பாட்டுக்கு சுற்றினா எப்படி? உள்ளே போ. எது ஐம்பது வயசில் சோலோ ட்ரிப்பா? பையனுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னா அதுக்காக நீ சோலோவாக சுற்றலான்னு பார்க்குறியா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உள்ளே போ. ஏமா, பேரன் பேத்தி எடுத்ததுக்கப்புறம் இப்படி ஒரு இது உனக்கு தேவையா? போ போ, போய் பேரன் பேத்தியை கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான பணிவிடையை பண்ணு, போ, உள்ளே போ.
Download ShareChat.